அணிபட்டணுகி திணிப்பட்ட மன தவர் விட்ட விழி கணையாலும் அரிசற்று கழை தவர் பெற்றவள தவன் விட்ட மலர் கனையாலும் பிணிப்பட்டுணர்வ ட்ரவமோற்றியமர் பெரும குணமோ ற்றுயிர் மாளும் பிறவி கடல் வேட்டுயன கதியை பெறுதற்கருளை தரவேணும். கணினச் சொரூப தயெடுத்துமலை கணியை கணியோ ற்றிடுவோனே. கமல தயனை பிரணவ துறையை கருதி சிறைவை திடுவோனே. பணிய பணிய பரமர் பரவ பரிவோற்றொரு சொல் பகர்வோனே. பவள தவள கனக புரிசை பழனி குமர பெருமாளே. பிறவி கடல் வேட்டுயன கதியை பெறுதற்கருளை தரவேணும். பவள தவள கனக புரிசை பழனி குமர பெருமாளே. பழனி குமர பெருமாளே.
இப்பாடலின் பொருள்:
வரிசையாக நின்று அருகில் வந்து கல் நெஞ்சுடைய பொது மாதர் என்னை மயக்கச் செலுத்தும் விழிகளாகிய அம்புகளினாலும், வண்டுகள் சுற்றி மொய்க்கும் கரும்பு வில்லை உடைய செல்வந்தனாகிய மன்மதன் விடுத்த மலர் அம்புகளினாலும் மனநோய் அடைந்து அறிவு நீங்கி கேடுற்று யமனையே அடையச் செய்திடும் தீய குணங்கள் நிறைந்து இந்த உயிரானது மாண்டு போகும் பிறவியாகிய சமுத்திரத்தை விடுத்து நீங்கி உயர்ந்த நன்முக்தியை நான் பெறுவதற்கு நீ திருவருள் தந்து அருள வேண்டும். வேங்கை மரத்தின் நல்ல உருவை எடுத்து மலைக்கன்னியாகிய வள்ளியை அடையக் கருதி அவளிடம் சென்றவனே. தாமரையில் அமரும் பிரமனை பிரணவத்தின் உரையை சொல்ல மாட்டாத காரணத்திற்காக சிறைச்சாலையில் அடைத்தவனே. பாம்பையும் கங்கை நதியையும் சடையில் அணியும் அந்த சிவபெருமான் துதி செய்ய அவரிடம் அன்பு கொண்டு ஒப்பற்ற பிரணவத்தின் பொருளை உபதேசம் செய்தவனே. பவள நிறம், வெண்ணிறம், பொன்னிறம் உள்ள மதில்கள் சூழ்ந்த பழனியில் எழுந்தருளியுள்ள குமரப்பெருமாளே.